ரெண்டு ஹைட்ஸ். நீ இப்ப போகலாம்.
அந்த ரெண்டாவது மான்ஸ்டர் அது யாருன்னு சொல்லு.
பிரான்ஸ்வாஸ் கேல்பின், டைலரோட அம்மா.
அவங்க செத்து போய் 15 வருஷம் ஆச்சு. அவங்க ஃபியூனரலுக்கு நான் போயிருந்தேன்.
அகஸ்டஸ் ஸ்டோன்ஹர்ஸ்ட் பிரான்ஸ்வாஸ் செத்துட்டதா நம்ப வச்சாரு. விலோ ஹில் பேஸ்மெண்ட்ல அவங்களையும் மத்தவங்களையும் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காரு. அவர் பொண்ணு ஜூடி நீங்க அதை கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைச்சா.
ஜூடிய காணோம்னு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. இது ஏன் யாரும் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
பிரான்ஸ்வாஸும் டைலரும் போயிட்டாங்க. அவங்க ஜெரிகோக்கு திரும்ப வரமாட்டாங்க. பிரான்ஸ்வாஸ் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கா, நான் அவளை நம்ப.
ஒரு கொலைகாரனுக்கு போய் நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு உங்களை இங்கேயே வச்சு நான் அரெஸ்ட் பண்ணணும்.
நான் எதுக்காகவும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
எங்க கொலை நடந்தாலும் குழப்பம் இருந்தாலும் அங்க கண்டிப்பா ஒரு ஆடம்ஸ் இருப்பாங்க.
எறும்பு சர்க்கரையை தானே தேடும்.